வணக்கம். நாங்கள் நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்த இறையூர் சக்கராலை, பெரம்பலூர் மாவட்டம். எங்கள் சமுதாயத்தில் வந்து நரிக்குறவர் வந்து இந்து வழக்கப்படி வந்து சாமி கும்பிட்றவங்க. இங்கே ஒரு சில பேர் தீய சக்தி மாதிரி கிறிஸ்டினை கொண்டு வந்து எங்களுக்குள்ள மத மாற்றம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது மாதிரி எங்கள் ஊரில் வந்து ஒரு 3-4 குடும்பத்தை மத மாற்றம் பண்ணிட்டாங்க. மத மாற்றம் பண்ணி அதில் ஒரு குடும்பத்தார் வந்து 19 வருஷம் ஓம் சக்திக்கு மாலை போட்ட ஒரு அம்மா வந்து அவங்க ஃபேமிலி எல்லாம் மாறிட்டாங்க. அவங்க மாறாமல் இருந்ததுனால அவங்க இறந்துட்டாங்க இடையில. இப்போ ஆடி 18 அன்னைக்கு இறந்ததுனால நாங்கள் இந்து முறைப்படி தான் நாங்கள் செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அவங்க ஃபேமிலியில் வந்து நாங்கள் கிறிஸ்டின் முறைப்படி தான், நாங்கள் கிறிஸ்டினுக்கு கன்வெர்ட் ஆகிட்டோம், நாங்கள் கிறிஸ்டின் முறைப்படி தான் செய்வேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ஊர் மக்கள் ஒத்துழைக்கல. அதனால எங்களுக்கு வந்து இப்போ பொய் வழக்கு போட்டு எங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க எங்களை. அதுக்கு என்ன ஏது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. மதம் மாற்றிக்கிட்டே இருக்காங்க எங்கள் ஊர் மக்கள் எல்லாம். அதுக்கு என்ன பண்ணலான்னு எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீங்கள் தான் நம்ம நரிக்குறவர் சமுதாய மக்கள் இதுக்கு என்ன தீர்வுன்னு எங்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். பொய் வழக்கு எங்கள் மேலே போட்டு இப்போ அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க என் மருமகனை.